Hi, I'm Dr. Kovarthini. I'm a plastic and cosmetic surgeon. இன்னைக்கு earlobe repair பற்றி உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Torn earlobe, அதாவது காது தோடு வந்து காதோட இந்த ஹோல் வந்து ரொம்ப இழுத்துட்டு வந்துடுறது. இது வந்து ரொம்ப பெரிய கம்மல் போடுறதுனாலையும் வரலாம், ரொம்ப தொங்கல் இருக்கிற கம்மல் போடுறதுனாலையும் வரலாம், அல்லது ஏதாவது குழந்தைங்க பிடிச்சு இழுத்துட்டாங்க, இழுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னாலும் இழுத்துட்டு வர வாய்ப்பு இருக்குது. இல்லது தோடு வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது மாட்டி நம்ம வேகமாக இப்படி திரும்பும்போது இழுத்து ஃபுல்லாக அறுந்து போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதை வந்து கரெக்ட் பண்ணுறது தான் Torn earlobe ரிப்பேர்னு பேர். இது பார்த்திங்கன்னா ஒரு 1 hour procedure. இது ஓபி ப்ரொசீஜர். நீங்கள் பண்ணிவிட்டு உடனே வீட்டுக்கு போய்க்கலாம். இதில் என்ன பண்ணுறோன்னா காதுக்கு பின்னாடி ஒரு சின்ன இன்ஜெக்ஷன் போட்டுட்டு அது வந்து உங்களுக்கு மருத்து போகிறதுக்காக போடுறது. அதுக்கப்புறம் உங்களுக்கு சூச்சர் பண்ணும்போது எந்த பெயினும் இருக்காது. இப்போ Torn earlobe அந்த ஹோல் பார்த்திங்கன்னா எட்ஜஸ்லாம் ஒரு மாதிரி ஸ்கார்ட் ஆகி ரொம்ப இதாக இருக்கும், ரேக்டாக இருக்கும். அந்த எட்ஜஸை நல்லா ஈக்குவலாக ட்ரிம் பண்ணிவிட்டு அந்த ரா ஏரியாவை நம்ம ஃபைன் சூச்சர் மெட்டீரியல் 60 ப்ரோலின் அந்த மாதிரி வச்சு சூச்சர் பண்ணுவோம். முன்பகுதி, காதோட முன்பகுதி, பின்பகுதி ரெண்டு பக்கமுமே சூச்சர் பண்ணணும். இதில் வந்து ஒரு சிலருக்கு ஒரு காது மட்டும் இழுத்துட்டு வந்திருக்கும், ஒரு சிலருக்கு ரெண்டு காதும் இழுத்துட்டு வந்திருக்கும். இப்போ ரெண்டு காதும் இருக்கிறவங்களுக்கு ஆப்போசிட் சைட்லேயும் அதே மாதிரி ப்ரொசீஜர் தான் பண்ணணும். இப்போ ஃபாலோஅப்பெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் அல்லது 8 டேஸ் அல்லது 10 டேஸ் விடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சூச்சர்ஸ் ரிமூவ் பண்ணிக்கணும். ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் எப்போ இயர் பியர்ஸ் பண்ணுறது அப்படின்னா நம்ம சூச்சர் பண்ணதுலேருந்து 6 வீக்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் இயர் பியர்ஸ் பண்ணோம்னா அந்த நல்ல அந்த நம்ம சூச்சர் பண்ண இடம் நல்ல ஹீல் ஆகி ஸ்ட்ராங்காக இருக்கும். மறுபடியும் குத்தும்போது ஒரு நூல் நம்ம ட்ராக் அந்த சூச்சர் பண்ண ட்ராக்லேருந்து கொஞ்சம் தள்ளி குத்தும்போது மறுபடியும் இழுத்துட்டு வராமல் கொஞ்சம் earlobe ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா இந்த 6 வீக்ஸ் பீரியட் இருக்குது இல்லையா, அந்த பீரியடில் நிறைய பேர் ஒர்க்குக்கு போகிறவங்க இருப்பாங்க, வெளியில் போகிறவங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறது, அந்த டைமில் எப்படி தோடு இல்லாமல் இருக்கிறது டாக்டர்னு கேட்பாங்க. அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா நம்ம ஸ்டோன் ஸ்டிக்கர் வைக்கிறோம் இல்லையா, அந்த ஸ்டோன் ஸ்டிக்கர் வாங்கி நம்ம காது மேலேயே அப்படியே ஒட்ட வச்சுக்கிட்டோம்னா அது பார்க்குறதுக்கு நம்ம வெறுமனே இல்லாமல் காது நல்லா தோடு இருக்கிற மாதிரியே ஒரு லுக் கொடுக்கும். அந்த மாதிரி வச்சு சமாளிச்சுக்கலாம். இன்னொன்று, ஒரு சிலர் கேட்குறாங்க என்கிட்ட, இந்த சூச்சர் மெத்தட் இல்லாமல் ஸ்டிக் மெத்தட் பண்ணலாமா டாக்டர் அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு வந்து இந்த ஸ்டிக் மெத்தடில் ரொம்ப ரிலையபிள் கிடையாதுங்க. என்னென்னா அந்த ஸ்டிக் பண்ணுறது மாதிரி இதே மாதிரி ப்ரொசீஜர் தான் பண்ணணும், இன்ஜெக்ஷன் போட்டு நம்ம க்ளூ மாதிரி வச்சு ஒட்டணும். பட் ஒரு சில டைம் என்ன ஆகுதுன்னா அந்த க்ளூ போட்டு ஒட்டுறது வந்து பிரிஞ்சு வந்துடுது. அப்போ நம்ம எகைன் திருப்பி இந்த ப்ரொசீஜர் பண்ண தேவையாக இருக்குது. அதனால் நான் க்ளூ மெத்தட் நான் அவ்வளோ அட்வைஸ் பண்ணுறது இல்லை. இன்னொரு மெத்தட் வந்து கேட்பாங்க, டாக்டர் அந்த ஹோல் இருக்கவே நீங்கள் வந்து சூச்சர் பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி டெக்னிக்ஸ் இருக்குது. பட் அதில் என்ன ட்ராபேக்னா இப்போது நம்ம சூச்சர் அந்த ஹோல் விட்டுட்டு சூச்சர் பண்ணிவிட்டு அதில் தோடு போட்டுகிட்டே இருந்தோம்னா எகெயின் வந்து அந்த ஸ்ட்ரெயின் இருந்துகிட்டே இருக்கும். அந்த கம்மல் போடுறதுனால திருப்பி மறுபடியும் இழுத்துட்டு வந்துடும். அப்போ சூச்சர் சீக்கிரமே இழுத்துட்டு வந்துடும். அதனால் நம்ம சூச்சர் பண்ணுறதுல பிரயோஜனமே இருக்காது. அதனால் பெஸ்ட்டு மெத்தட் வந்து நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு 6 வீக்ஸ் கழித்து ஒரு அந்த ட்ராக்லேருந்து கொஞ்சம் தள்ளி குத்தி நம்ம போட்டோம்னா ரொம்ப நாள் உங்களுக்கு இழுத்துட்டு வராமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொன்று என்னென்னா, ஆல்ரெடி உங்களுக்கு டெண்டன்சி இருக்குது. தோடு வந்து நம்ம காது தோடு போடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கிறனால ரொம்ப இழுத்துட்டு வருது. அதனால் சூச்சர் பண்ணிவிட்டு மறுபடியும் 6 வீக்ஸ் கழித்து குத்துன அப்புறம் தோடு ரொம்ப ஹெவியாக போடாமல் லைட் வெயிட் தோடாக போட்டுட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அது மெயின்டைன் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு earlobe ரிப்பேர் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பக்கத்தில் ஒரு போர்டு சர்டிஃபைடு Plastic surgeon அல்லது Cosmetic surgeon அல்லது டெர்மட்டாலஜிஸ்ட்டும் earlobe ரிப்பேர் பண்ணுறாங்க. அவங்கள போய் பார்த்து நீங்கள் சூச்சர் பண்ணிக்கலாம். Thank you.